ஹாய் செல்லக்குட்டீஸ், தைப்பொங்கல் வந்தாச்சு. புது ட்ரெஸ், கரும்பு, சக்கரை பொங்கல், இது மட்டும்தான் பொங்கலா? இல்லை, இதுக்கு பின்னால ஒரு அழகான காரணம் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? தை பிறந்தாச்சு, வழியும் பிறந்தாச்சு. பொங்கல்ன்றது வெறும் பண்டிகை மட்டும் இல்லை, நமக்கு பால் தர பசுமாடு, சாப்பாட்டு தர விவசாயி, அப்புறம் வெளிச்சம் தர சூரியன், இவங்க எல்லாருக்கும் நம்ம ரொம்ப பெரிய ஒரு thanks சொல்றது தான் பொங்கல்.
Amma sollum kathai matrum paadalgal.
பண்டிகையோட முதல் நாள் போகி. வீட்டில் இருக்கிற பழைய தேவையற்ற பொருட்களெல்லாம் நீக்கி வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அது மாதிரி நம்ம மனசுல இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் நீக்கணும். அன்னைக்கு போகி மோளம்லாம் அடித்து பழைய ட்ரெஸ்ஸு பாயெல்லாம் எரித்து நம்ம புது வருஷத்தை வரவேற்கணும். இது ஒரு புதிய ஆரம்பம். ரெண்டாவது நாள் தைப்பொங்கல். காலையிலேயே வாசல்ல அரிசி மாவுல அழகா கோலம் போட்டு மாவிளக்கு தோரணம் கட்டி வீட்டை அழகா ஆக்குவோம். புது பானையில பால் ஊற்றி அது பொங்கி வரும்போது எல்லாரும் சேர்ந்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சத்தம் போடுவோம். அந்த பொங்கலை சூரியன் பகவானுக்கு படைச்சி வணங்கி வருவோம். மூணாவது நாள் மாட்டுப் பொங்கல். விவசாயத்துக்கு உதவி செய்யற மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கெல்லாம் வண்ணம் பூசி அவங்கள கௌரவிப்போம். நம்ம செல்ல மாடுகளுக்கு மாலை போட்டு அவங்களுக்கு பிடிச்ச பொங்கல் பழங்கள் எல்லாம் கொடுத்து பாசத்தை ஷேர் பண்ணிப்போம். நம்ம அனிமல்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? நாலாவது நாள் காணும் பொங்கல். அன்னைக்கு நம்ம சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு சந்தோஷமா இருக்கிறது. இது ஒற்றுமையோட திருவிழா. குட்டீஸ், பொங்கல்ன்றது வெறும் சாப்பாடு மட்டும் இல்லை, அது நம்ம கலாச்சாரம். இயற்கையான மரம், செடி, கொடிகளை நேசிக்கிற ஒரு அழகான நாள் இது. நம்ம எல்லாரும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்போம். உங்க அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். இந்த பொங்கலுக்கு நீங்க யாருக்கு நன்றி சொல்ல போறீங்க? உங்க செல்ல பிராணிக்கா இல்ல உங்க அம்மாவுக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க குட்டி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, பாய். உங்களுக்கு சக்கரை பொங்கல் பிடிக்குமா இல்ல வெண்பொங்கல் பிடிக்குமா? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.